Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை 20 சனிக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
திருவண்ணாமலையில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ள கட்டடங்களை வனத்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் அடங்கிய குழு நேரில் ஆய்வு செய்து விரிவான அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் அமைந்துள்ள மலையில் கிரிவல பாதையின் இருபுறமும் சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ள கட்டடங்களை அகற்றக் கோரி வழக்கறிஞர் யானை ராஜேந்திரன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கை தாக்கல் செய்தார். அந்த மனுவில் அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் லஞ்சம் கொடுத்து எந்த அனுமதியுமின்றி கிரிவல பாதையில் கட்டடங்கள் கட்டப்பட்டுள்ளன. இவற்றுக்கு குடிநீர் இணைப்பு, மின் இணைப்பு முதலியன வழங்கப்பட்டுள்ளது. புனிதமான கிரிவல பாதையில் மரங்கள் வெட்டப்பட்டு கழிப்பறைகளும் செப்டிக் டேங்குகளும் கட்டப்பட்டுள்ளன. இந்த சட்டவிரோத செயல்களுக்கு வனத்துறை அதிகாரிகளும் நகராட்சி மற்றும் மின்துறை அதிகாரிகளுமே காரணம். இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றாவிட்டால் மலைப்பகுதி லே அவுட் ஆகிவிடும் அபாயம் இருக்கிறது. எனவே மலைப்பகுதியில் கட்டப்பட்டுள்ள சட்டவிரோத கட்டடங்களை அகற்றி அவற்றுக்கான குடிநீர் மின் இணைப்புகளை துண்டிக்க உத்தரவிட வேண்டும் என மனுவில் குறிப்பிட்டுள்ளார். இந்த வழக்கு உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதி மகாதேவன் மற்றும் நீதிபதி முகமது சபீக் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் தரப்பு வாதத்தை கேட்ட நீதிபதிகள், Tiruvannamalai-யே சிவன்தான், அங்கு கழிப்பிடங்களையும் செப்டிக் டேங்களும் கட்ட எப்படி அனுமதிக்கலாம் என்று கேள்வி எழுப்பினர். மேலும் வனத்துறை, வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் வழக்கறிஞர் MC சுவாமி அடங்கிய குழுவை அமைத்து மலையில் உள்ள சட்டவிரோத கட்டுமானங்களை நேரில் ஆய்வு செய்து 4 வாரங்களில் விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.